திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவடிவங்களில் இருபத்தி எட்டாவது வடிவமாக கேசவார்த்த மூர்த்தி என்ற வடிவத்தை பற்றி பார்க்கலாம். திருமால் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றிக் கொண்டிருக்கிறார். சிவபெருமான் திருமாலின் தவத்திற்கு மகிழ்ந்து என்ன வரம் வேண்டும் என்று வினவ, அதற்கு திருமால் தேவர்களும் அசுரர்களும் மயங்கத்தக்க மாயை தனக்கு வேண்டும் என்கின்றார். சிவபெருமான் திருமாலை மாயன் என்று அழைத்து கேட்ட வரங்களை தந்து, நீயே என் இடப்புறமாக இருக்கும் அருள் சக்தியாக இருப்பாய் என்று அருளினார். அத்தகைய வரம் பெற்ற திருமால் அருள் சக்தியாக சிவனின் இடப்பாகம் இருக்கும் உருவமே கேசவார்த்த மூர்த்தி ஆகும். இவருக்கு சங்கரநாராயணன், அரிசுரர் அலி அர்த்தர் என்ற பெயர்களும் உண்டு. சிவந்த நிறமுடைய சிவபெருமானும் நீல நிறமுடைய திருமாலும் இணைந்த வடிவமே சங்கரநாராயண வடிவமாகும். சக்தியின் ஆண் வடிவே திருமால் ஆகும். வெறுவரு கடுந்திரள் என்ற அகநானூறு பாடலில் இவ்வடிவத்தை பற்றி கூறப்பட்டுள்ளது. இவ்வடிவத்திற்கு ஒரு முகமும் நான்கு கைகளும் உண்டு. வலப்பக்கம் சிவபெருமானும் இடப்பக்கம் திருமாலும் அமைந்திருக்கும் இந்த உருவத்தில் சிவனது முகம் உக்கிரமானதாகவும் அரை நெற்றி கண்ணை உடையதாகவும் விளங்குகிறது. வலது கரத்தில் மழுவும் காத்தல் குறியீடும் காணப்படும். இடப்பக்கத்தில் இருக்கும் திருமால் முகம் சாந்தமாக காணப்படும். இடது பக்க கரங்களில் சங்கும் சக்கரமும் உள்ளது. சில திருவுருவங்களில் கதையும் கட்க குறியீடும் உள்ளது. வலது முன்காலில் பாம்பு வடிவில் ஆன தண்டையும் இடது முன்காலில் நவரத்தினங்களால் ஆன தண்டையும் அருகில் நந்தியும் இருப்பார். மகா கவி காளிதாசர் இந்த உருவத்தை பற்றி குறிப்பிடும்போது சக்தி ஒன்று என்றும் பரமேஸ்வரன் அருளால் அந்த சக்தி தேவைக்கேற்ப நான்காக பரிணமிக்கின்றது. போக சக்தியாக இருக்கும் பொழுது பவானியாகவும், ஆண் சக்தியாக இருக்கும் பொழுது திருமாலாகவும், குரோத சக்தியாகும் பொழுது காளியாகவும், போர் சக்தியாகும் பொழுது துர்க்கையாகவும் செயலாற்றுகின்றது என்று கூறுகிறார்.
இத்திருவுருவ சிறப்பை பொய்கை ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் சிறப்பித்து பாடியுள்ளார்கள். அரியலால் தேவியில்லை ஐயன் ஐயரா ஐயாறனார்க்கே என்று திருநாவுக்கரச பெருமானும் சிறப்பித்து பாடுகிறார். சிவனும் திருமாலும் வேறு வேறு அல்ல, ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் அறிவே மண்ணு என்ற பழமொழி ஆதிகாலத்தில் இருந்து இருக்கின்றது. பின்னாளில் அறிவே மண்ணு என்ற சொல் வாயிலே மண்ணு என்ற மருவியது. ஒருமுறை உமாதேவியார் சிவபெருமானை நோக்கி சோமவார விரதம் மேற்கொண்டார். விரதம் முடிந்து அன்னதானம் நடைபெறும் பொழுது அவரது தவச் செயலை நேரில் காண சிவபெருமான் வேதியராகவும் அவர் அருகே திருமால் பெண் உருவிலும் வந்து சோமவார விரதத்தில் இருந்த உமாதேவியாருக்கு இருவரும் சுயரூபம் காட்டினார்கள். சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்த இடம் சங்கரன் கோயிலாகும். இது திருநெல்வேலியில் உள்ளது. இங்கு ஆடித் திருவிழாவில் அம்பிகை தவக்கோலத்தில் காட்சி கொடுக்க பின் இரவில் உமாதேவிக்கு சங்கர நாராயணன் காட்சி கொடுப்பார். இங்கே சங்கர நாராயணனுடைய சன்னதி சிவ சன்னதிக்கும் அம்பிகையின் சன்னதிக்கும் இடையில் அமைந்துள்ளது. இதுபோல சங்கர நாராயணன் சன்னதி கர்நாடக மாநி மாநிலத்தில் ஹரிகர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. ஒரு காலத்தில் காடாக இருந்த இப்பகுதி சுகாசுரன் என்னும் அரக்கன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து தன்னை அழிக்க முடியாத வரத்தை பெற்றான். பின் அவனது கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானை சரணடைய சிவபெருமான் சங்கரன் நாராயணனாக அவதாரம் எடுத்து அவனை அழித்தார். அதனால் அந்த ஊருக்கு ஹரிஹர் என்ற பெயர் ஏற்பட்டது. இத்திருவுருவத்தை பற்றி வாமன புராணம், லிங்க புராணம் முதலிய பல புராணங்கள் குறிப்பிடுகின்றன. திருமால் சிவனின் இடப்பாகம் அருள் சக்தியாக பெண் உருவில் இருந்தபடியால் தான் பத்மாசுரன் வதத்திலும் பாற்கடல் கடைந்த போதும் தாருகாவன முனிவரின் செருக்கை அடக்கிய போதும் மோவி மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமானின் தேவியாக தோன்ற முடிந்தது என்று சங்கர நாராயணன் வடிவம், அதுதான் கேசவார்த்த மூர்த்தி என்று சொல்லப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.